யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கல்லு மண் கொண்டதுக்கு ஒரு முறை இருக்குது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாக்குறீங்களா? இப்ப வாரீங்களா?
நாங்கள்
கிளறி பாப்போம். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாப்போம் வாங்க.
யாழ்ப்பாணம் மாநகர சபையினரால் சேகரிக்கப்படும் கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதனை நிறுத்துமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவியந்திரங்கள் கல்லுண்டாய் பகுதியில் மக்களால் வழிமறிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டன. கல்லுண்டாய் பகுதி குப்பை மேட்டில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இரவு திடீரென தீப்பிடித்தமையால் ஏற்பட்ட புகை மண்டலத்தால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் சுவாச பிரச்சனை உடையவர்கள், சிறு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தினர் தமது வீடுகளில் இருந்து வெளியேறி நண்பர்கள், உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளனர். கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதனால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சனைகள் உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைவதால் அயல் கிராம நன்னீர் நிலைகளும் பாதிக்கப்பட்டு வருவதனால் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என பல வருட காலமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களில் ஈடுபட்ட போதிலும் அரசியல்வாதிகள் அதிகாரிகளின் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தியும் வந்திருந்தனர். ஆனாலும் மக்களின் எதிர்ப்புகளை மீறியும் தொடர்ந்து மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியிலேயே குப்பைகளை கொட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆகணும். அவங்க இந்த இடத்துக்கு வரணும், முதல்வர் வரணும். அவங்க இப்போ நடந்து
எங்க மாநகர
நடந்து 18 மணி கூட
சுகாதாரமான ஒரு நகரம் உருவாக்குற திட்டமாக தான் நாங்கள் இல்ல,
உருவாக்குறீங்க.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, நீங்க உங்களோட பிரச்சனை.
எங்க உருவாக்குறீங்க? இல்ல எங்க உருவாக்குறீங்க சொல்லுங்க அண்ணா, எங்க உருவாக்குறீங்க?
கதைச்ச நாங்கள் கதைச்ச உடனே செய்யலாதானே ஒரு விஷயம் சரிதானே?
மாநகர சபைக்கு உருவாக்குறீங்க. ஆனா எங்கட
அண்ணா நீங்க
இல்ல இல்ல இல்ல,
மாநில
உருவாக்குற இல்ல, ஆக குறைஞ்சது அண்ணா ஒரு விஷயம், ஆக குறைஞ்சது நீதிமன்றம் சொன்னது மூடி போட்டு கொண்டு வாங்க.
உங்களோட பக்கம் தான். இல்ல, நாங்கள் உங்களுக்குரிய
மூடி போட்டு கொண்டு வந்துக்கிறீங்க. உத கிளறு உத கிளறு இல்ல இல்ல எப்ப
அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம் ஐயா.
ஏன்
சரியா, நாங்கள் எடுக்கிறோம்.
அண்ணா ஒரு வேலை போறதுக்கு எத்தனை நாள் என்ன நடவடிக்கை? ஒரு வேலை போறது அண்ணா உத கிளறு வாங்க.
ஓ, நாங்க செய்யறோம் தானே சொல்றோம்.
உதுக்குள்ள என்ன நடக்குன்னு பாப்போம் வாங்க. இப்ப.